இன்னைக்கு ஒருத்தர் 4 கிலோ ப்ரௌனி வேணும்னு சொல்லி கேட்டாருங்க. என்னென்ன வெரைட்டிஸ்ல இருக்குன்னு சொல்லுங்க, நான் வாங்கிக்கிறேன், ஆர்டர் இப்பயே போடுறேன் அப்படின்னாரு. சரி ஓகேங்க, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நட்ஸ் ப்ரௌனி இருக்கு, white choco chips, dark choco chips, இப்படி 3 வெரைட்டிஸ் இருக்குங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரமா எல்லா கேள்வியுமே கேட்டாருங்க. அவர் கேட்ட கேள்வி எல்லாத்துக்குமே பதில் சொல்லிட்டே தான் இருந்தேன். சரி ஓகே, 4 கிலோ வேணும் எனக்கு, நாகர்கோயிலுக்கு ஆர்டர் போட முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டாரு. நீங்க பேமெண்ட் பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் மட்டும் போடுங்க, நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டு உடனே ஃப்ரெஷ்ஷா ரெடி பண்ணி உடனே நான் கொரியர் போட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இவ்வளவு கேட்டுவிட்டு நான் ஜஸ்ட் Time Pass பண்ண வந்தேன், நீ பிசினஸ் பண்றது எனக்கு பிடிக்கல, உன்னை கொஞ்ச நேரம் நோண்டி பார்க்கலாம், உன் வேலையை கொஞ்ச நேரம் கெடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்தேன் அப்படின்னாருங்க. நீ இதனால எரிச்சலா இருப்பில்ல, உன் பிசினஸ் கொஞ்சம் கெட்டு போச்சு இல்ல அப்படின்னு சொல்லி சொன்னாரு. நான் எரிச்சல்ல ஆவலைங்க, பிசினஸ் ஒண்ணு கெட்டு போகல, இது என்னோட கடமை, கஸ்டமர் கேட்டா நான் பதில சொல்லணும், என்னோட டைம் வேஸ்ட் பண்ணணும், Time Pass பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சிருக்கலாம். பட் நான் அப்படி நினைக்கவே இல்லைங்க. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ஹிட்லர் வழியில தான் இருந்தேன். இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இயேசு காந்தி இவங்களோட வழியை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. என்ன விஷயம் தெரியுமா? குடும்பத்தை காப்பாத்தணும், குடும்பத்துக்காக உழைக்கணும், பணம் சம்பாதிக்கணும், பொண்டாட்டி பிள்ளையை நல்லா பாத்துக்கணுங்க. இந்த ஒரு காரணத்துக்காக நிறைய விஷயங்களுக்கு நான் பொறுத்து போறது உண்டு. நான் சொல்றது உண்மைதானே? என்ன மாதிரி எத்தனை பேர் இருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்த மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க.